அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம், சுவிஸ் நாட்டில் ஒரு இன்னொரு tamil ஈழத்தமிழர் ஒருவர் உயர் பதவிக்கு வர இருக்கின்றார். அதாவது நாளையிலிருந்து அவர் தனது உயர் பதவிக்காக வர காத்து கொண்டிருக்கின்றார். அஹ், அது என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்னன்னு சொல்லி இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்கோ அந்த பதிவுக்குள்ளே போவோம். ஆமாம், என்ன பார்க்க போகணும்னு சொன்னால், அஹ், நாங்கள் ம், ஒரு சுவிஸிலே ஒரு மாகாணத்தினுடைய நகர சபையிலே நடக்கவிருக்கின்ற ஒரு அரசியல் ரீதியான ஒரு பார்வையை தான் பார்க்க போகிறோம். அஹ், ஜெயக்குமார் துரைராஜா என்பவர் அஹ், உண்மையிலே முப்பது நாற்பது வருடங்களுக்கு முதல், அதாவது எங்களை இனம் அந்த எழுபது எண்பதுகளிலே அந்த நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து புலம்பெயர் தேசங்கள் எல்லாம் அஹ், ஐரோப்பா, அமெரிக்கா, அஹ், லண்டன், அஹ், ஆஸ்திரேலியான்னு சொல்லி எல்லா நாடுகளுக்கும் புலம்பெயர்ந்திருந்தோம். அதே போலத்தான் இவர் துரைராஜா என்பவர் அஹ், அவரும் இடம்பெயர்ந்து, அதாவது புலம்பெயர்ந்து இந்த சுவிஸ் நாட்டிலே வந்து தஞ்சமடைகின்றார். அஹ், அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதிலே ஈழத்திலே பிறந்து அஹ், தனது பதினெட்டு வயசிலே அஹ், புலம்பெயர்ந்து சுவிஸ் மண்ணிலே செங்காலன் என்னும் மாநிலத்திலே தனது வாழ்க்கை பயணத்தை தொடர்கின்றார். அவர் உண்மையிலே வந்து தனது பதினெட்டு வயசிலே வந்து இந்த புது அஹ், இந்த ஜேர்மன் மொழியை படித்து அஹ், அந்த அதன் அடிப்படையில் அதன் அடிப்படையில் தனது கல்வியை கல்வியையும் வேலையுமே அஹ், தொடர்ந்த தொடர்ந்திருந்தார் தொடர்ந்திருந்துள்ளார். அஹ், அவர் முதலிலே உண்மையிலே வந்தால் உங்களுக்கு எல்லாரும் அறிந்திருப்போம். நாங்கள் இப்போ வந்தாலே அஹ், அஹ், எங்களுக்கு என்ன சொல்ல அஞ்சு பத்து வருடங்களில் வந்த நாங்கள் எங்களுக்கு ஒரு ஓ, என்ன சொல்ல, இப்போ எங்களுக்கு முதல் வந்தவர்கள் வழிகாட்டுகிறார்கள், இப்படி இப்படித்தான் இது இது என்று கூடுதலான பேர் அஹ், நல்ல நல்ல விடயங்களை எங்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். ஆனால் இவர்கள் முப்பது வருடம் நாற்பது வருடங்களுக்கு முதல் வந்தவர்கள் உண்மையில் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் உண்மையிலே அஹ், யோசித்து பார்க்க வேண்டும். அஹ், அவர்கள் சொல்வதை விட நாங்கள் உண்மையிலே ஊகிக்க வேண்டியது அஹ், ஊகித்து கொள்ள வேண்டிய விடயம் அது. ஏனென்று சொன்னால் ஒரு மொழி தெரியாத புது இடம், புது ம், மக்கள், புது கலாச்சாரம் எல்லாத்திலையும் வந்து தாங்கள் அஹ், வந்த இடத்திலே உண்மையில் ஒரு அஹ், எப்படி வாழ்வதுன்னு தெரியாது. அஹ், வாழ்ந்து அவர்கள் உண்மையில் எவ்வளோ கடினங்கள் கடின உழைப்பால் தான் இந்த இடத்திலே இப்பொழுது அஹ், இது மேல்மேலும் வளர்ந்து கொண்டு வந்து வளர்ந்து வந்து நல்ல ஒரு அஹ், மேல் பதவிகளிலே தமிழர்கள் அஹ், கூடுதலான தமிழர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் இரண்டு வாரங்களுக்கு மேலே ஒரு பதிவை பார்த்தோன்னா, ஒரு ஜுவதியோரால் tamil ஜுவதியோரால் அஹ், ஒரு சுவிஸ் பாராளுமன்றத்தின் அஹ், உப த- தலைவராக தெரிவு செய்யப்பட்டுள்ளதை இரண்டு வருடங்கள் ரெண்டு வாரங்களுக்கு முதல் அந்த வி- பதிவை பார்த்திருக்கோம். அஹ், அந்த பதிவிலே நாங்கள் கூறுகிறதைத்தான் இதையும் கூற வேண்டும். அஹ், புதிதாக நாங்கள் இந்த ஒரு நாட்டுக்கு வந்தால் என்ன வேலை செய்வோம் இப்போவே உங்களை ஓரளவு எல்லாருக்கும் தெரியும். இப்போ எவ்வளோ ஒரு மொழி தெரியாமல் நாங்கள் ஊரில் டாக்டராக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம். ஆனால் இங்கே வந்தால் கோப்பை கழுவுறதும் டாய்லெட் கழுவுறோம், அதுவும் இதுவும் தான் கூடுதலாக முதல் ஆரம்பத்தில் செய்வோம். அதுக்கு பிறகு தான் மேல் மேலும் எங்கள் மொழிகளை படித்து அந்தந்த துறைகளில் எங்களுக்கு விரும்பின துறைகளில் மேலும் வளர்ந்து போகக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. அதன் அடிப்படை இவரும் உண்மையில் வந்து ஒரு கண்டோன் ஹாஸ்பிட்டால்னு சொல்லப்படுகின்ற ஒரு மாவட்ட வைத்தியசாலையிலே ஒரு தொழிலாளியாக தனது தனது தொழிலை துவங்கி அந்த சாதாரண தொழிலாளியாகவே, அதாவது கோ ஒரு ஒரு சமையல் உதவியாளராக இருந்து தனது தொழிலை தொடர்ந்து அதன் பின்னர் தனது ஊக்கத்தால் தனது உழைப்பால் தன் இந்த மொழியையும் படித்து அதனால் அதன் பிற்பாடு அவர் தனது மேற்படிப்பினை, அதாவது ஒரு உத ஒரு மருத்துவ பணியிலே தனது உதவி பராமரிப்பாளராக தனது சேவையை துவங்கி அதில் மேன்மேலும் படித்து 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 ஒரு வைத்தியசாலையில் உண்மையில் ஒரு சிறந்த முறையில் தனது வேலையை தனது பதவியை செய்து வந்துள்ளார். அதன் அடிப்படையில் அவர் வந்து த பசுமை கட்சியில் தன்னை இணைத்து முதல் தரமாக நகரசபை உறுப்பினராக தனது பதவியை நகரசபையிலே தெரிவு செய்யப்பட்டு அந்த நகரசபைக்குள்ளே செல்கின்றார். அதற்கு முதல் அவர் உண்மையில் மக்களுடன் சமூக அந்த தன் வாழ்ந்த செங்காலன் பகுதியிலே அந்த மக்களுடன் சமூகங்களுடன் இணைந்து சமூக சேவைகளிலும் அரசியல் ரீதியிலும் சமூக நீதிக்காகவும் அவர் அதிகமாக ஈடுபட்டு தனது நேரங்களை அதில் அந்த மக்களுடன் இணைந்து இந்த மக்களுக்காகவும் அந்த வந்திருக்கின்ற புதிதாக வர்ற புதிதாக அகதிகளுக்காக ஏற்படுகின்ற பிரச்சனைகளை சம்பந்தமாகவும் குரல் கொடுத்து அங்கே இந்த சுவிஸ் மண்ணிலே அவருடைய அந்த செங்காலன் மாநிலத்திலே தனது குரலை எழுப்பி இந்த மக்களுடன் இணைந்து கலாச்சார ரீதியிலே தனது வேலை திட்டங்களை செய்து பசுமை கட்சியில் இணைந்து தான் ஒரு உறுப்பினராக அந்த நகரசபை உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டு நகரசபையிலே சென்று குரல் எழுப்புகின்றார். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி பதினேழில் ஒரு மாகாண சபை உறுப்பினராக இருந்திருக்கின்றார். அதற்கு பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மா மாகாண நகர சபையின் உப தலைவராக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் ஒரு நகர சபையின் தலைவராக உண்மையில் ஒரு ஈழத்தமிழர் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார் என்பது மிகப்பெரிய ஒரு tamil மக்களிடையே உண்மையில் வ வரவேற்க வேண்டிய விஷயமும் ஒரு tamil மக்களுக்கு ஒரு உந்து துணையாக இரு உந்து சக்தியாக இருக்கின்ற இவ்வாறான விஷயங்கள் உண்மையில் வரவேற்கத்தக்க விஷயம். இதனை நாங்கள் பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் முதல் ஒரு தொடர்ந்தும் இருந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள் அரசியல் ரீதியில் இருந்தாலும் இப்போ கூடுதலான நமது ஈழத்தமிழர்கள் கூடுதலான இடங்களிலே தங்களது அரசியலை நிலைநிறுத்தி தங்களுக்கான எங்களுக்கான ஒரு இடத்தினை பிடித்து வைத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் இவரும் ஜெயக்குமார் துரைராஜா என்பவரும் ஒரு செங்காலன் மாநிலத்திலே, அதாவது சுவிஸிலே ஒரு செங்காலன் மாநிலம் அந்த மாநிலத்தின் ஒரு நகர சபை தலைவராக வருகின்ற ஆண்டு, அதாவது நாளையிலிருந்து அவர் த பதவியேற்க இருக்கின்றார். அந்த அடிப்படையில் உண்மையில் இது ஒரு வரவேற்க வேண்டிய விஷயம். இந்த இளம் சமுதாயத்துக்கும் நாங்கள் இது ஒரு எடுத்துக்காட்டாகத்தான் இதை நாங்கள் பார்க்க வேண்டும். நாங்கள் சென்ற வாரம் ரெண்டு வாரத்துக்கு முதலே பார்த்த ஒரு பதிவிலையும் இதைத்தான் சொல்லியிருக்கிறோம். உண்மையில் இது ஒரு சாதாரண விஷயம் அல்ல. இன்னும் ஒரு அந்த சென்ற வாரத்தின் சொன்னதைத்தான் சொல்கின்றேன். இன்னும் ஐந்து பத்து வருடங்களில் உண்மையில் ஈழத்தமிழர்கள் மிகப்பெரிய ஒரு பதவிகளிலே வகிக்கக்கூடிய ஆய்வுகள் சொல்லி சொல் சொல்லி கொண்டிருக்கின்றது. சுவிஸிலே இன்னும் சில இன்னும் சில பல ஆண்டுகள் இல்லை, சில ஆண்டுகளிலே உண்மையில் அதை காணக்கூடியதாக நாங்கள் இப்போவே அதை காணுகின்றோம். இன்னும் சில ஆண்டுகளிலே அதை வெகு விரைவில் அது அவ்வாறான கூடுதலான விஷயங்கள், நல்ல விடயங்கள் நடைபெறும் என்றதை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு உண்மையில் இவருக்கு நாங்கள் நன் வாழ்த்துக்களையும் தெரிவிக்க தெரிவிக்கும் சந்தர்ப்பத்திலே அவர் மென்மேலும் நாங்கள் வலுவூட்டி எமது இனத்தினுடைய ஒரு அடையாளமாக, ஒரு தலைவராக, ஒரு ஒரு மாகாணத்தின் நகரசபையின் தலைவரை உண்மையில் நாங்கள் வரவேற்க வேண்டிய விஷயம். அதே மாதிரி தான் இப்போ ஈழத்தில் நாங்கள் ஒரு அரசியலுக்கு போவோம் என்றால் ஏதாவது ஒரு பின்புலம் இருக்க வேணும். ஆனால் இங்கே அப்படி இல்லை. வேற்று மொழி வேற்று மக்களிடையிலே ஒருவர் வந்து அதுவும் இன்னொரு இனத்தவன் இன்னொரு நிறத்தவன் வந்து தான் ஒரு நகரசபையின் தலைவராக வருவது என்பது சாதாரண விடயமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள முடியாது. ஆனால் ஒரு ஒரு துக்க ஒரு என்னென்னு சொல்ல மன வருத்தத்துக்கான விடயம் ஒன்று அவருடைய பத்திரிகை நேற்று வெளியான செங்காலன் மாநிலத்தின் பத்திரிகையிலே நாங்கள் பார்க்கின்றோம். பல சில இடங்களிலே அந்த கட்டுரையிலே ஒரு அகதி அகதி என்றுதான் அதில் கூறப்படும். உண்மையாக இருந்தாலும் அதை நாங்கள் என்னதான் இருந்தாலும் நாங்கள் அகதிகள் தான் இருந்தாலும் அதில் குறிப்பிட்டிருப்ப பட்டிருப்பது என்பது அவர்கள் என்னென்னு சொல்கிறார், ஒரு இன்னொரு இடத்திலே தான் இந்த மக்களை நம்மை பார்க்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் இங்கே இப்போ கன பேரை பார்த்தா சொன்னால் நாங்கள் சுவிஸ் நேஷனாலிட்டி, சுவிஸ்காரர், சுவிஸ் பாஸ், சுவிஸ்காரன் தான் சில பேர் பெருமை தாட்டுவீனா. ஆனால் அவர்களுக்கு விளங்கிக் கொள்வதில்லை. நாங்கள் எப்ப எப்போவுமே வெளிநாட்டவர்கள் தான், அதாவது ஹவுஸ்லேண்டர்னு தான் சொல்லுவாங்க இங்கே. நாங்கள் எப்போவுமே வெளிநாட்டவர்கள் தான். யார் என்ன தான் சொன்னால் நாங்கள் சுவிஸ் பாஸை வச்சிருந்தாலும் இங்கே எதுவுமே இல்லை, நாங்கள் வெளிநாட்டவர் வெளிநாட்டவர்கள் தான். அந்த வகையிலே தான் எப்போ வேண்டா எப்போ வேணா எப்போ வேணுமென்றாலும் என்ன நடந்தாலும் இந்த நாடுகளிலே ஐரோப்பாவிலே ஏதாவது வேறு நாடுகளிலே ஏதாவது ஒரு நாட்டு பிரச்சனைகள் வரும்போது நாங்கள் அவர்களுக்கே இங்கே வாழ்வதற்கான சந்தர்ப்பங்கள் இல்லாத போது நாங்கள் இந்த நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் வரலாம். அதன் அடிப்படையிலே தான் சொல்லுகிறோம். பலர் மார்பு தட்டுறார்கள், நாங்கள் சுவிஸ்காரர், ஒரு புத்தகத்தை வைத்துக்கொண்டு பாஸ்போர்ட்டை வைத்துக்கொண்டு நாங்கள் சுவிஸ்காரர் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார். உண்மையில் அது ஒரு மன வருத்தத்துக்கான விடயம்.
அந்த வகையில் உண்மையில் பெரும் பெருமையான விஷயம். ஒரு சிலர் இருந்தாலும் அது அதை நாங்கள் மறந்து அவருடைய கடும் உழைப்பால் அவர் இவ்வாறு இவ்வாறான ஒரு பத- பதவிக்கு வந்திருப்பது வரவேற்கத்தக்க வேண்டிய விஷயம். இ- இதை இளம் சமுதாயங்கள், நமது இளம் பிள்ளைகள் அதை பார்த்து அவர்களும் தங்களுடைய வாழ்க்கையிலே மேன்மேலும் வளரணும் என்று அஹ், அவர்களை கேட்டு அஹ், இன்னொரு சந்தர்ப்பத்திலே உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.